நம்ம யூனிட்டில் தயார் பண்ண கல் இது எல்லாமே. இது காம்பவுண்ட் வால்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆரஞ்சு கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கல் ஃபுல்லாக
ஒரு இன்டர்லாக் வீடு கட்டிக்கிட்டு இருக்கப்போ வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருப்போம். அந்த வீடு பாருங்கள், பின்னாடி ஃபினிஷ் பண்ணி அங்கே ஒரு குடும்பமே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க 1 இயராக. ஸோ அந்த வீடுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம உள்ள வந்து செங்கல் வச்சு கட்டுறப்ப என்னென்ன பண்ணலாமோ அது எல்லாமே இதுலேயும் பண்ணலாமா? அந்த ஒயரிங், பிளம்பிங். இந்த கல் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்?
இந்த கல்லை உங்களுக்கு போட்டே காட்டுறேன் எப்படி இருக்கும்னு.
ஓ, ஒன்றுமே ஆகலை.
நீங்கள் சாதாரணமாக வீடு கட்டினா நீங்கள் சிமெண்ட் மூட்டை அதிகம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இங்கே அந்தளவுக்கு இதில் சிமெண்ட்டு ஜாஸ்திங்கிறது கம்மி தான். இதில் இந்த ஒர்க்கை பொறுத்தளவுக்கு சிமெண்ட்டு கம்மியாக தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், அதுவே டோர் க்ளோஸ் பண்ணுறது, கம்ப்ரஸரு கீழே அழுத்துறது, ஓப்பன் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சு ப்ராசஸ் முடிஞ்சு வெளில வந்துடும்.
இது எவ்வளோ? இப்போ நார்மல் கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, இதில் என்ன பெனிஃபிட் இதில்?
இப்போ நீங்கள் நார்மல் சாதாரணமாக ஒரு கல்லை வச்சு நீங்கள் கட்டுறீங்க. நம்ம சாதாரணமாக கல்லை வச்சு கட்டும்போது லேபர் காஸ்ட்டில் கூடுதலாக போகும். இதில் லேபர் காஸ்ட் குறைச்சலாக வரும். கட்டுமான நேரம் இதில் அதிகமாகும், இதில் கம்மியாக வரும்.
ஹாய் கேஸ், welcome back. நான் தான் உங்கள் Multi Siva. நம்ம எங்கே இருப்போம், ஜோதி இன்டர்லாக் வந்திருக்கோம். ஸோ இப்போ கட்டுமானத்துறையில் வந்து ஒரு புரட்சி பண்ணிட்டு இருக்கிறது தான் நம்ம interlocking கல். ஸோ இந்த interlocking கல் பார்த்தீங்கன்னா வந்து மட் பிளாக்கு, சிமெண்ட் பிளாக் ரெண்டுமே வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Kumbakonam த்திலே தான். நம்ம Kumbakonam பக்கத்தில் கபிசலங்குள்ள இடத்துல தான் இந்த சிமெண்ட் பிளாக்கு, மட் பிளாக்கு இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த interlocking கல்லை பயன்படுத்தி நம்ம வீடு கட்டுறப்ப மணியும் சேவ் ஆகுது, டைமும் சேவ் ஆகுது. இதை பற்றி நம்ம வந்து இந்த அண்ணன் இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இவங்களோட Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே வீடியோக்களே கொடுத்துருக்கேன். நம்ம இப்போ உள்ளே போயிட்டு இந்த கல் வந்து எப்படி தயார் பண்ணுறாங்க, இந்த கல்லை பயன்படுத்தி என்னென்ன மாதிரி வீடெலாம் வந்து கட்டலாம், அதில் என்ன நமக்கு பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் வீடியோக்குள்ள பார்த்த முன்னாடி orders.in அப்படிங்கிற ஒரு நல்ல வெப்சைட்டை பற்றி நம்ம பார்த்துடலாம். நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்தே ரீசெல்லிங் பண்ணிகிட்டு இருப்பீங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து உங்களோட ப்ராடக்ட்டை வந்து ஈஸியாக ஆன்லைன் மூலமாக சேல் பண்ணுறதுக்கு இந்த வெப்சைட்டில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் இதுக்காக நிறைய பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியமோ இல்லை கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியமோ எதுவுமே கிடையாது. தினமும் ஒரு 16 ரூபா வந்துட்டு செலவு பண்ணால் போதும், ஈஸியாக உங்கள் ப்ராடக்ட்டை வந்து ஆன்லைனில் வந்து சேல் பண்ண முடியும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கோடிங் நாலேஜோ இல்லை நல்லா படிச்சிருக்கணுங்கிற அவசியமோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். 3 நிமிஷத்தில் உங்களால் இதில் வந்து அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ண முடியும். இதில் POS option இருக்கிறதுனால உங்களுக்கு பில்லிங் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ மற்ற டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களோட Contact நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உடனே உங்கள் ப்ராடக்ட்டை orders.in மூலமாக சேல் பண்ண ஆரம்பிங்க. Thank you. உங்கள் பேர், உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள்.
என் பேர் விவேக். கம்பெனி நேம் வந்து ஜோதி இன்டர்லாக் பிரிக்ஸு. இது எங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பாபநாசம் பக்கத்தில் இருக்குது, கபிஸ்தலம். கபிஸ்தலம் HP petrol bunk பக்கத்தில் இருக்குது இந்த யூனிட்டு. இப்போ இது வந்து ஒரு 8 மாதமாக இருக்குது இந்த இடத்துல. நாங்கள் வந்து இன்டர்லாக் பிரிக்கில் வந்து 8 இன்ச்சு 6 இன்ச்சு இந்த 2 சைஸு கல் தயார் பண்ணுறோம். இதுலேயே சிமெண்ட் பிளாக், மட் பிளாக் நாங்கள் ரெண்டுமே தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கல் வந்து என்னென்ன சைஸ்?
அதான் இது 8 இன்ச்சு வரும், 6 இன்ச்சு வரும், 2 சைஸ் இருக்குது இதில். இதில் மட் பிளாக்கு, சிமெண்ட் பிளாக்கு, இதில் 2 சைஸ் இருக்குது. ரெண்டு இது செம்மண்ணில் போடுறது. இது வந்து நம்ம குவாரி டஸ்ட்டு பவுட்ரு அதில் போட்டு போடுறது, சிப்ஸு, சிமெண்ட்டு, இதுக்கும் சிமெண்ட்டு உண்டு, எல்லாமே உண்டு. ரெண்டு கல்லுமே சிமெண்ட் உண்டு.
ஸோ இப்போ நார்மல் கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, இதில் என்ன பெனிஃபிட் இதில்?
இப்போ நீங்கள் நார்மல் சாதாரணமாக ஒரு கல்லை வச்சு நீங்கள் கட்டுறீங்க. நம்ம சாதாரணமாக கல்லை வச்சு கட்டும்போது லேபர் காஸ்ட்டில் கூடுதலாக போகும். இதில் லேபர் காஸ்ட் குறைச்சலாக வரும். கட்டுமான நேரம் இதில் அதிகமாகும், இதில் கம்மியாக வரும். கல் எல்லாம் லோடு போயிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு சின்ன வீடு கட்டுறோம், ஒரு தொகுப்பு வீடு கட்டுறோம், சும்மா இல்லை ஒரு சாதாரணமாக வீடு கட்டுறோம் அப்படின்னா பில்லர் அதுக்கு தேவையில்லை. கீழே பிளிந்து பீம் மட்டும் போதும். பிளிந்து பீம் ஒண்டி போட்டுட்டு இந்த கல்லை யூஸ் பண்ணி கட்டிக்கலாம். நீங்கள் இதை வந்து ஒரு நாள் ஃபஸ்ட்டு பிளிந்து பீம் போட்டிங்கன்னா கல் லேயிங் பண்ணுறாங்கன்னா அடிக்கல் வண்டி கரெக்டாக லேயிங் பண்ணிட்டோன்னா அடுத்தடுத்த கல் சுலபமாக இருக்கும். வேலை கட்டுமானம் பண்ணி சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். லேபர் காஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா லேபர் அதேமாதிரி அதிக லேபர் கொண்டு போகாது. கரெக்டாக வேலை பார்த்தீங்கன்னா 15 நாள் ரூஃப் ஒட்டுக்கு வந்துடும் வீடு. அந்தளவுக்கு இதில் டைம் சேவ் ஆகும். டைம் சேவ் ஆகும்போதே உங்களுக்கு காஸ்ட்டு சேவ் ஆகும். பாயிண்டிங்கும் தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம். பூச்சி வேலை அவசியம் பண்ணணும்னு தேவையில்லை. பூச்சி வேலை அவசியம் பண்ணணும்னு தேவையில்லை. இந்த காடி வரும் இதுலேயே, அதில் கட்டின தொட்டி தான் இது. இந்த குரூ ஒண்டி நீங்கள் இது பண்ணிவிட்டு பைண்டிங் பண்ணிவிட்டு பெயிண்டிங் பண்ணுறீங்களா போதுமானதாக இருக்கும். இல்லை நம்ம டெம்பரரி யூஸுக்கு யூஸ் பண்ணுறோம், காம்பவுண்ட் வாலுக்கு யூஸ் பண்ணுறோம், இல்லை சும்மா இப்போ ஒரு பில்டிங் கட்ட போகிறேன், அதுக்காக முன்னாடியே ஒரு டெம்பரரி போடுறோன்னா நீங்கள் சாதாரணமாக அந்த கல்லை அடுக்கி வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் பிரிச்சுக்கலாம். அதை பிரித்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்தெந்த தேவையோ பர்மனன்ட் சொல்யூஷனுக்கு அப்போதைக்கு பயன்படுத்திக்கலாம்.
என்ன தான் சொன்னாலும் நிறைய பேர் வந்து இதில் வந்து கட்டுறது வேஸ்ட்டு தான், செங்கல்ல கட்டுறது பெஸ்ட்டு, இதில் அந்தளவுக்கு பெனிஃபிட்லாம் கிடையாது அப்படி தான் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஸோ அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அது எப்படி சொல்கிறது, நம்ம பயன்பாட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கு நம்ம ஏரியாவுக்கு. வெளியூர் பார்த்தீங்கன்னா நல்லா அதிக அளவில் வந்துருச்சு, எல்லாம் பயன்பாடு அதிகம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்லை பார்த்தீங்கன்னா, இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோ இருக்கும் பெரிய கல். சின்ன கல் 12 கிலோ இருக்கும், 12 கிலோ இருக்கும். பெரிய கல் 16 கிலோ வரைக்குமே இருக்கும். கல் நல்லா அழுத்தமாக இருக்கும். ஒவ்வொரு கல்லுமே நம்ம கம்பர்சர் அந்த இதில் கொடுத்து டையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் அழுத்தம் கொடுத்து எடுக்கிறது தான் கல். அதனால் செங்கல்லை பொறுத்தளவு விட ஒரு கல் நல்ல கல் இருக்கும், ஒரு கல் வியாபாரி கல் இருக்கும். கல் எல்லாம் கலந்து தான் வரும். இந்த கல் அதேமாதிரி இருக்காது, எல்லா கல்லும் ஒரே மாதிரி இருக்கும். எஜ்ஜு டாப்பு, இப்போ நீங்கள் 2000 கல் ஒரு கட்சி ஒரு வீடு கட்டுனீங்கன்னா 2000 கல்லுமே ஒரே மாதிரி இருக்கும். ஒரு கல் கொஞ்சம் சரியில்லாத கல், ஒரு கல் நல்ல கல்லுங்கிற மாதிரி இருக்கும். எல்லா கல்லும் ஒரே மாதிரி ஒரே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இதுலேயே நீங்கள் எலக்ட்ரிக்கலு, ப்ளம்பிங்கு, நம்ம சாதா வீட்டில் நீங்கள் எப்படி பயன்படுத்தி, நம்ம செங்கல்லை வச்சு கட்டுற வீட்டில் எப்படி பயன்படுத்துவீங்களோ அதேமாதிரி செவரை உடச்சி வச்சுட்டு எலக்ட்ரிக்கல் லைனு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கல் இப்போ தான் நம்ம ஊர் பக்கம் இப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நல்ல மூமெண்ட்டில் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. கொத்தனார் எல்லாமே இப்போ புதுசாக யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே அவங்கவுங்க நல்லபடியாக இருக்குன்னு இது வரையும் எங்களுக்கு ரிசல்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சிமெண்ட் பிளாக் தயார் பண்ணுறதுக்கு என்னென்ன இதெல்லாம் போடுறீங்க நீங்கள்?
சிமெண்ட் பிளாக் தயார் பண்ணி சிப்ஸு சொல்லுவாங்க, சிப்ஸு கலந்துப்போம். சிப்ஸ்லேயே இது வந்து பேபி சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன சிப்ஸாக இருக்கும்.
ஆ ஓகே.
சாதாரண சிப்ஸு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை விட இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். Baby chips, quarry dust,
ம்.
குவாரி டஸ்ட் நம்ம கருங்கல்லேருந்து உடைக்கிற பவுட்ரு தான் இது.
Okay.
M sand B sand தயார் பண்ணுறாங்களா, எம் சாண்டு பி சாண்டு, அதிலே இது பண்ணுறது தான் இது பவுட்ரு.
ஆ. ஓகே. இது என்னது?
இதுவும் அந்த குவாரிலே யூஸ் பண்ணுறது தான்.
ஆ.
குவாரியிலே வர மெட்டீரியல் தான் இது ஒரு மெட்டீரியலு.
ம்.
இது என்னென்னா குவாரியில் யூஸ் பண்ணுறதுல ஒரு பவுடராக வரும். இது ரொம்ப நைஸ் பவுடராக வரும்.
ஆ.
இது நம்ம எதுக்காக போடுறோம்னா ஷைனிங்காக போடுறோம்.
ம். ஆ.
ஷைனிங்காகவும் கல் நல்ல கிரிப்புக்காக சிப்ஸு சேர்த்துக்கிறோம். இது நம்ம ஷைனிங்காக இது யூஸ் பண்ணுறோம்.
ம்.
இது எல்லாத்தையும் அப்படியே இதோட ப்ளஸ் சிமெண்ட்டு நம்ம கெமிக்கல் ஒன்று ஆட் பண்ணுவோம். அதில் லிக்யூடு இந்த பவுடர் ஆயில் யூஸ் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் பேன் மிக்சரில் போட்டுருவோம்.
இது எவ்வளோ நேரம் மிக்ஸ் ஆகுது?
5 மினிட்ஸ் ஆகும். இதுக்கு தகுந்த ரேஷியோவில் சிமெண்ட்டு எல்லா மெட்டீரியலும் இது உள்ள போட்டோன்னா 4 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் வரை மிக்சிங்கு முடிஞ்சுன்னா அப்படியே போட்டோம்னா இது எல்லாமே ட்ரேவுக்கு வந்துடும். ட்ரேவுக்கு வந்துச்சுன்னா அடுத்த நேரம் மோல்டுக்கு இழுக்கிறது தான்.
இப்போ என்ன மோல்டு போட்டுட்டு இருக்காங்க?
இப்போ போட்டுக்கிட்டு 8 இன்ச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக் தான் எல்லாமே.
ஸோ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும்.
இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், அதுவே டோர் க்ளோஸ் பண்ணுறது, கம்ப்ரஸரு கீழே அழுத்துறது, ஓப்பன் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சு ப்ராசஸ் முடிஞ்சு வெளில வந்துடும்.
இது எவ்வளோ ப்ரெஷரில் வந்து அதை ப்ரெஸ் பண்ணும்?
இது 16 டன் அடிக்கும். இப்போ டோர் இப்போ முடிச்சுட்டு கீழே போயிடும். உள்ளே போகும்போது மண் கொட்டிட்டு வந்த மண் வந்து பார்த்திங்கன்னா 2 அடிக்கு கொட்டுவாங்க.
ஆ.
2 அடிக்கு கொட்டிட்டாங்கன்னா டோர் க்ளோஸ் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. பட்டன் அழுத்தினா தானாகவே க்ளோஸ் ஆகிடும்.
ம்.
மண் அந்தளவுக்கு ஃபுல்லாக நெருக்கி டோர் ஓப்பன் பண்ணிவிடும். ஓப்பன் பண்ணும்போது அப்படியே மேலே வந்துடும்.
ம்.
மேலே வரும்போது உடனே கையை வச்சு எடுத்துருவாங்க.
ஆ. ஸோ இந்த கல் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிறதுக்கு ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
இது இப்போ வேலை முடிஞ்சுன்னா ஒரு 10 நாள் ஆகும்.
இதை இப்போ என்ன பண்ணுவீங்க இதை எடுத்து?
இதை அடுத்து கொண்டு போய் நேராக அட்டியலில் போட்டுருவோம்.
ஆ.
அட்டியல் போட்டோம்னா க்யூரிங்காக தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருப்போம்.
ஆ.
தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு வாரம் நல்லா அதுக்கப்புறம் இதாகிடுச்சுன்னா நீங்கள் பில்டிங் கட்டும்போது கூட தண்ணி பிடிக்கணும்னு தேவையில்லை.
ஆ.
வேலை கொண்டு போய் நம்ம கட்டடத்தில் கட்டிட்டோம்னா செங்கல் வச்சு கட்டும்பொழுது செங்கலை கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லியும் தண்ணி பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆமாம்.
காலையில் சாயங்காலம்லாம் 2 வேளை தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இந்த கல்லுக்கு அது மாதிரிலாம் தேவையில்லை. கொண்டு போய் லேயிங் பண்ணிட்டனாலே வேலை முடிஞ்சிட்டு திருப்பி ரூஃப்னா ரூஃப் வேலையை முடிச்சிடலாம், ஷெட்டுனா ஷெட் ஒர்க்கை முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பெயிண்டிங் தான். பெயிண்டிங்கோட ஃபினிஷ் ஓவர்.
ஆ.
நம்ம சாதாரண செங்கல்னா செங்கல் கொண்டு போகணும், கலவை போடணும், கலவை போட்டு கட்டணும். அதுக்கப்புறம் பூச்சி வேலை கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். அதை அப்படியே விட முடியாது. இதுக்கு அது தேவையில்லை. இது டெம்பரரி யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், நிரந்தர வேலைக்கும் பயன்படுத்திக்கலாம். பூச்சி வேலைங்கிறது இது அதுக்கு அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் செஞ்சுக்கலாம். ஆனால் பூச்சி பூச முடியாமல் ஒரு சில கல்லில் பார்த்தீங்கன்னா பூச்சி பூச முடியாது. ஆனால் வலுவலுன்னு இருக்கும் கல், எப்படி பூச்சி நிற்குமா என்ன இதெல்லாம் கேட்பாங்க.
ஆ.
பூச்சிலாம் தாராளமாக நிற்கும்,
இப்போ நம்ம ஃபுல்லாக வெளியில் பூசிக்கலாம், பூசலாம்.
தேவைன்னாலும் பூசிக்கலாம். இது நம்ம எக்கனாமிக்கலாக காஸ்ட் வைஸு கம்மி பண்ணணும், லோ பட்ஜெட்டில் ஒரு பில்டிங் பண்ணணும் நல்லபடியாக அப்படின்னா ஸ்ட்ரென்த்தாகவும் குவாலிட்டியாகவும் பண்ணுறேன்னா இந்த கல்லை பயன்படுத்தி தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம ஊருக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கு, நம்ம ஏரியாவுக்கு நல்லா மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது கல். இப்போ கொத்தனார் தானே பிரச்சனையே, எங்கே எடுத்துக்கிட்டாலும் எந்த வேலை எடுத்தாலும் லேபர் தான் உங்களுக்கு பிரச்சனையே. லேபர் காஸ்ட்டு பெரிய இப்போது அதிக லெவலில் லேபர் காஸ்ட்டு தானே உங்களுக்கு பிடிக்குது. இதில் வந்து லேபர் காஸ்ட்டு ரொம்ப கம்மியாகும், மெட்டீரியல் காஸ்ட்டு ரொம்ப குறையும். மெட்டீரியல் காஸ்ட் நீங்கள் சாதாரணமாக வீடு கட்டினா நீங்கள் சிமெண்ட் மட்டும் அதிகம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இங்கே அந்தளவுக்கு இதில் சிமெண்ட்டு ஜாஸ்திங்கிறது கம்மி தான். இதில் இந்த ஒர்க்கை பொறுத்தளவுக்கு சிமெண்ட்டு கம்மியாக தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். கீழே ஒரு லேயர் வண்டி வைக்கும் பொழுது பெல்ட்டு போட்டுறீங்க. பெல்ட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு லேயர் மட்டும் ஒரு கல்லை வந்து சிமெண்ட் வச்சு கரெக்டாக மட்டம் பார்க்கணும். மட்டம் பார்த்துட்டுனா அடுத்தடுத்த கல் லேயிங் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதுதான்.
மட்டம் கூட பார்க்க தேவையில்ல, அப்படியே வச்சுட்டே இருக்கலாம்.
அடுத்தடுத்த கல்லுக்கு மட்டம் பார்க்கணுன்னு தேவையில்லை, அப்படியே லேயிங் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். லிண்டல் லெவல் வருதுங்களா, லிண்டல் லெவல் நிப்பாட்டி நம்ம சாதாரண கட்டு வேலைக்கு போடும்போது லாஃப்ட்டு போடுறாங்களா, லாஃப்ட்டு, வெளி சைடு லாஃப்ட்டு, உள் சைடு வீட்டுக்கு தேவையான லாஃப்ட்டு அதை போட்டுக்கிறோம். அடுத்து ஒரு 3 அடிக்கு செவரை கிளப்பிட்டு அதுக்கு மேலே ஒட்டு. அதே நம்ம சாதாரண பில்டிங் என்னவோ அதே தான். இது வந்து வேலை குயிக்காக நடக்கும். அதிகபட்சம் உங்களுக்கு ஒட்டு வீடுனாலே ஒரு மாதத்துக்குள்ளே நெருக்கி முடிக்கலாம். கரெக்டான லேபர்களை வச்சுக்கிட்டோன்னா வேலை முடிக்கலாம். இந்த வேலை பார்க்குறதுக்குன்னு தனியாக லேபர்னு கிடையாது. நம்ம சாதாரண வேலை பார்க்குறாங்களா கொத்தனார், அவங்களே வேலை பார்ப்பாங்க. அந்த கல் எப்படி வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சில இதை வண்டி அவங்க நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒரு நாள் சொன்னாலே போதும், இப்படி தான் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா போதும், அவங்க அதுக்கப்புறம் சரசரன்னு வேலை பார்த்துருவாங்க. இல்லை இதை பார்க்குறதுக்குன்னு தனியாக ஒரு டெக்னீஷியன்லாம் தேவையில்லை.
வந்து எங்களுக்கு கொத்தனார் இல்லை, இல்லை இன்ஜினியர் இல்லை அப்படின்னு கேட்டால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
அரேஞ்ச் பண்ணி தருவோம். இல்லை எங்களுக்கு இப்போ சரியானபடி கொத்தனார் சரியாக அமையல, நீங்களே எல்லாம் முடிச்சு கொடுங்கனாலும் நாங்கள் அதுக்கான ஒரு டீம் இருக்குது, அவங்கள்ட்ட சொல்லி வேலையை செஞ்சு கொடுத்துருவோம். கொத்தனார் கல் வண்டி இது லேயிங் பண்ணுறதுனா லேயிங் பண்ணி கொடுப்பாங்க. ஃபுல் மொத்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கும் ஆள் இருக்குது, நாங்கள் வேணால் சொல்லிவிடுவோம். அதில்
இந்த கல் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்?
இந்த கல்லை உங்களுக்கு போட்டே காட்டுறேன் எப்படி இருக்கும்னு.
ஓ, ஒன்றுமே ஆகலை,
இது சிமெண்ட் பிளாக்கு 8 இன்ச்சு,
ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது, கல் நல்லா இதாக இருக்கும். லேயிங் பண்ணுறது தூக்கி வைங்க. லேயிங் பண்ணுறது இப்படி தான். இந்த ரேகை நேருக்கு நேர் வராமல் நம்ம கட்டவலையில் உள்ள மாரி வைக்கிற மாதிரி அப்படியே தள்ளிக்கிட்டு அவ்வளோதான். கரெக்டாக மட்டமாக வச்சுட்டோன்னா இப்படி தான் வந்துடும், படிஞ்சிடாது.
ஜஸ்ட் இந்த பள்ளத்தில் வந்து இந்த இதை வச்சு இன்சர்ட் பண்ணால் போதும்.
மேல் ஃபீமேல் வந்து இது கரெக்டாக அந்த இதில் 4 பக்கமுமே ஒரு கல்லில் பார்த்தீங்கன்னா மேலே சைடு பேக் சைடு எல்லாம் லாக் ஆகிருக்கும்.
ஓகே, இது நவுத்துனா கூட நவுத்த முடியாது.
அந்தளவுக்கு அப்படியே எல்லா கல்லும் அப்படியே நகராது நகராது. தள்ளினாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா டைட்டாக ஃபிட் ஆகிடும் உடனே. கல்லோட வெயிட் இருக்குது உங்களுக்கு. ரெண்டாவது எல்லாம் லாக் ஆகிடும் அப்படியே ஃபுல்லாக. லாக் ஆகும்போது ஒரு கல்லேருந்து ஒரு கல்லேருந்து எல்லா கல்லும் ஒரு கல்லுக்கு இந்த கல்லுக்கு லிங்க் இருக்கனால எல்லாம் அப்படியே லாக் ஆகிடும். மேலே லோடு கொடுத்தோன்னா சுத்தமாக கொஞ்சம் கூட நகராது, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
மேலே நிறைய கல் வரும். ஓகே, இந்த கல்லோட ப்ரைஸ் எவ்வளோ வரும்? எப்படி நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி?
இதுதான் உங்களுக்கு 8 இன்ச்சு 6 இன்ச்சு 2 சைஸு. 8 இன்ச்சு வந்து 45, 6 இன்ச்சு வந்து 38 சிமெண்ட் பிளாக்கு. மட் பிளாக்கு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு 45, 8 இன்ச்சு வந்து 50 ரூபா. லோடு பண்ணி விட்ருவோம். டிரான்ஸ்போர்ட்டு பார்ட்டி இது பண்ணிக்கணும். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையும் பக்கத்தில் ரொம்ப தூரம் இல்லாமல் இது வரையும் இருந்துச்சுன்னா அது என்னவோ வண்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்களும் வெஹிக்கிள் எடுத்திருந்தாலும் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதில் லோடிங் பண்ணி கொடுத்துருவோம். அன்லோடிங் அவங்க பண்ணிக்கணும். இல்லை அன்லோடிங் பண்ண ஆள் இல்லைனாலும் அன்லோடிங் பண்ணி கொடுப்போம். அதுக்கு என்ன பேமெண்ட்டோ பேமெண்ட் இது பண்ணிட வேண்டியதுதான். வேறு இது வந்து நம்ம பாபநாசம் பக்கத்தில் கபிஸ்தலம் HP பெட்ரோல் பங்க் பக்கத்தில், இந்த பக்கம் வந்து ட்ராவல்ஸ் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்கும் கபிஸ்தலம்.
இந்த இடம் எங்கண்ணா? ஓகே, இப்போ வந்து அண்ணன் நமக்கு இந்த கல்லெல்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்க, இந்த கல்லில் வந்து என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அங்கே வந்து அந்த வீடெலாம் வந்து எப்படி கட்டியிருக்காங்க நம்ம போய் பார்க்க போகிறோம். இப்போ அங்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்லாக் வீடு கட்டிக்கிட்டு இருக்கப்போ வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருப்போம். அந்த வீடு பாருங்கள், பின்னாடி ஃபினிஷ் பண்ணி அங்கே ஒரு குடும்பமே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க 1 இயராக. ஸோ அந்த வீடுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம உள்ளே போயிட்டு அந்த இதெல்லாம் ஒயரிங்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெளியிலேருந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த பெயிண்டிங் அவங்க கொடுத்துருக்க கலருக்கும் அந்த ஓட்டோட கலருக்கும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த லொக்கேஷன் வயல்வெளி தான். நடுவில் வந்து இந்த கேரளா ஸ்டைலில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம ட்ரெடிஷ்னலாக அந்த ஓடெல்லாம் வச்சு இந்த கல்லெல்லாம் பாருங்கள், இன்டர்லாக் கல் தான். ஸோ வெளியில் அவங்க பூச்செல்லாம் எதுவுமே பூசலை, அப்படியே தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த கேப்பெல்லாம் உள்ளே தெரியாது. உள்ளே வந்து அந்த இதெல்லாம் பூசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இங்கே சைடில் வந்து விண்டோலாம் வச்சுருக்காங்க. வீடு வந்து சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. எஸ், இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒயரிங்லாம் வந்து வெளியிலேயே பண்ணிட்டாங்க. உள்ளேயும் நம்மளால் பண்ண முடியும். இவங்க வந்து பழங்கால முறையிலே இருக்கட்டும் அப்படின்ட்டு வெளியே பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2 ரூம் இருக்குது, ஒரு கிச்சனு, ஒரு ரூம் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ நம்ம முன்னெல்லாம் வீடு எப்படி கட்டுவோம் அதே மாதிரியே வந்து கட்டியிருக்காங்க. சிமெண்ட்டு தரை போட்டு சூப்பராக இருக்குது. எஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு பண்ணைக்கு வந்து இவங்க பெரிய லெவலில் வந்து ஒரு காம்பவுண்ட் சவர் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் கல் வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி அந்த நன்றி அவங்க டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம
நம்ம ஆவூர்னு சொல்லுவாங்க, இந்த ஊர் ஆவூருக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் நம்ம யூனிட்டில் பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்ம யூனிட்டில் தயார் பண்ண கல் இது எல்லாமே.
ஓகே.
இது காம்பவுண்ட் வாலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆரஞ்சு கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கல் ஃபுல்லாகவுமே.
ஆ
இந்த கல் பொறுத்தளவு காம்பவுண்ட் வாலுக்காக ஆரஞ்சு போதுமானது.
ம்
8 இன்ச்சு தேவையில்லை. வீடு கட்டுறதுக்குன்னா 8 இன்ச்சு பயன்படுத்திக்கலாம்.
ம்
காம்பவுண்ட் வாலுக்கு ஆரஞ்சு கல் போதும்.
ஆ
அதாவது 5 அடி ஹைட்டுங்க அது.
ஓகே.
இந்த தோப்பு சுற்றிலும் போட்டிருக்காங்க.
ம்
ஒரு பாதிக்கு மேலே வேலை முடிஞ்சிட்டு இந்த சைடு இப்போ தான் வேலை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இது நம்ம சாதாரண செங்கல் வச்சு கட்டும் பொழுது செங்கல்ல இப்போ ஆகிற செலவோட இது பார்த்திங்கன்னா ஒரு 70% தான் ஆகும். ஒரு 10,000 ரூபா தான், இது 7,000 ரூபா தான் ஆகும்.
ம்
இந்த கல் எதுவுமே இது பண்ணல அவங்க.
ம் ஆ ஓகே.
கீழே பிளிந்து பீம் போட்டிருக்காங்க, ஃபைல் போட்டிருக்காங்க. ஃபைல் போட்டுட்டு பிளிந்து பீம் போட்டுட்டு கல்லை அடிக்கிடுறாங்க. கல்லை அடிக்கிட்டு சைடில் பாக்ஸ் அணைச்சிட்டு காங்கிரீட் போட்டுடுறாங்க.
ம்
6 இன்ச்சு அகலம் தான் அந்த காங்கிரீட்டே இருக்கும். காம்பவுண்ட் வாலுக்கு இது போதுமானது. செலவில் ரொம்ப சிக்கனமாக இருக்கும்.
சப்போஸ் நமக்கு இது வேணாம்னா எடுத்துடலாம், அந்த கல்லை.
திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்து ரீயூஸ் திருப்பி பண்ணிக்கலாம். வேறு வேலைக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு ஆல்டர்னேட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இதே பிளாக்குள்ளே ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, இது
இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் மட் பிளாக்லேயே வச்சு வீடுக்கு வேலை பார்த்து இந்த கல்.
இந்த வீடை வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ சூப்பராக இருக்குது இந்த வீடு. நம்ம நார்மலாக செங்கல் வச்சு கட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இதில் என்னென்னா வந்து நமக்கு டைமும் வந்து சீக்கிரம் முடிச்சிட்டாங்க, செலவு வந்து கம்மி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கல்லோட இது ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நம்ம ஒரு கலவையெல்லாம் போட்டு ஒரு செங்கல் வச்சு கட்டினா எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குமோ அது எதுவுமே பண்ணாமல் ஒரு அந்த கல்லை மட்டும் வச்சு இந்த ஸ்ட்ரென்த்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஒயரிங்லாம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் டவுட் இருந்துச்சு. அந்த இது நம்ம நார்மல் செங்கல் வந்து கட் பண்ணி அதில் ஒயரிங் பண்ணுவாங்களா, அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்களா. ஸோ இதே மாதிரி தான். ஸோ நார்மல் வீடு வந்து கட்டுற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அதை விட ஸ்ட்ராங்கு, டபுள் ஸ்ட்ராங்காக இருக்குது இது. ஸோ இந்த கல்லை வேணால் நான் இப்போ எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த இது பேக்கிங்லாம் பண்ணலைன்னா. ஸோ காம்பவுண்ட் வால் பாருங்கள், அந்த லாஸ்ட்லேருந்து அப்படியே சுற்றி அப்படியே அந்த லாஸ்ட்டு வரப்போகுது. இவ்வளோ பெரிய காம்பவுண்ட் வால் வந்து அந்த இன்டர்லாக் கல்லை வச்சே கட்டியிருக்காங்க அவங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த interlocking Bricks வந்து எப்படி தயார் பண்ணுறாங்க, அந்த கல்லோட உறுதித்தன்மை, அதை வந்து எப்படி அந்த இந்த மிக்சர்லாம் போட்டு தயார் பண்ணுறாங்க, அப்புறம் அந்த வீடை வந்து எப்படி கட்டுறாங்க, அந்த வீட்டில் வந்து என்ன மாதிரிலாம் கட்டலாம், ஸோ அது எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க அவங்களே. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அவங்கள கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே வீடியோக்களே கொடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சூப்பராக சந்திப்போம். பாய்.